ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 8 தொகை நூல்கள், அந்த நூல்களோட ஆசிரியர்கள் யார், தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், அதில் கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் யார் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நம்ம 6th 12th வரைக்கும் புது samacheer kalvi புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நூலாசிரியர்களையுமே நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் 2011லேருந்து 2022 வரைக்கும் Group4 எக்ஸாமில் நூலாசிரியர்கள் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம ஒரு வீடியோவாக பார்த்துட்டோம். இப்போ 8 தொகை நூல்கள் அதோட ஆசிரியர்கள் யார் என்னன்னு பார்ப்போம். இதில் பாருங்கள், நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த 8 தொகை. இப்போ இதில் பாருங்கள், அகப்புற நூல்கள் என்ன இருக்குது. அதே மாதிரி இது எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, நல்ல என்ற அடைமொழியோடு குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. நல்ல குறுந்தொகை, அதுதான் சரியான விடையாக இருக்கும். அதே போல் நல் நற்றிணை அப்படின்னா அடைமொழியோட வரும். ஒத்த அப்படின்ற அடைமொழியோட குறிக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு உங்களுக்கு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த பாடலை வச்சுருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், நற்றிணை. நற்றிணையில் 400 பாடல்கள் இருக்குது. இது ஒரு அகப்பொருள் சார்ந்த நூல். இதில் கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். 8 தொகை நூல்களில் எல்லா நூல்களுக்குமே கடவுள் வாழ்த்து பாடல் பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் பாடியிருப்பார். இதில் கலித்தொகைக்கு மட்டும் கடவுள் வாழ்த்து பாடல் நல்லந்துவனார் பாடியிருப்பார். அது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீதி எல்லாத்துக்குமே கடவுள் வாழ்த்து பாடல் பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். நற்றிணை இந்த நூலை தொகுத்தவர் பெயர் தெரியாது. தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் மாறன் வழுதி. இதோட அடியெல்லை எப்பயுமே கேட்பாங்க. ஏதாவது ஒரு நூலோட கொடுத்து அதோட அடிவரையறை என்ன அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்பாங்க. அப்படி இல்லாட்டினா பொருத்துகளை கொடுத்து அந்த அடிவரையறையை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. இப்போ இதில் அந்த கடவுள் வாழ்த்து பாடல் வந்து திருமாலை புகழ்ந்து பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கும் நற்றிணையில். இப்போ நற்றிணையில் கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை முதல் கடவுளாக கொண்டு பாடப்பட்டதுன்னு கேட்கலாம். இல்லை நற்றிணை நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் யார் அப்படின்னு கொஷின் கேட்கலாம். நற்றிணை நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்கலாம். நற்றிணை நூலை தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்கலாம். நற்றிணையில் இருக்கக்கூடிய பாடல்களோட எண்ணிக்கை என்னன்னு கொஷின் வரலாம். இது அகப்பொருள் நூலா புறப்பொருள் நூலா அப்படின்னு கொஷின்ஸ் வரலாம். அப்போ நம்ம இந்த ஒரு பேராலேயே நம்ம 4-5 கொஷினுக்கான ஆன்சர்ஸை பார்த்துட்டோம். அடுத்த நூல் பாருங்கள், குறுந்தொகை. குறுந்தொகையிலையும் 400 பாடல்கள் இருக்கும். இதுவும் ஒரு அகம் சார்ந்த நூல் தான். இந்த நூலை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. தொகுப்பித்தவரோட பெயர் தெரியவில்லை. இதோட அடி எல்லை 4லேருந்து 8 அடிகள் வரைக்கும் இருக்கும். இதில் கடவுள் வாழ்த்து வந்து முருகனை முதல் கடவுளாக கொண்டு பாடப்பட்டிருக்கும். இது எல்லாமே நீங்கள் ஒப்புமை பண்ணி படிச்சுக்கோங்க. மேட்சிங்கில் கேட்பாங்க, இல்லை பொருந்தாததை கொடுத்து கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்து பாருங்க ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறில் 500 பாடல்கள் இருக்குது. இதுவும் ஒரு அகம் சார்ந்த நூல் தான். இந்த ஐங்குறுநூறு இந்த நூலை தொகுத்தவர் கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இதோட அடியெல்லை வந்து 3லேருந்து 6 அடிகள் இருக்கும். இதில் கடவுள் வாழ்த்து வந்து சிவனை அடிப்படையாக முதல் கடவுளாக கொண்டு பாடப்பட்டிருக்கும். இதில் நற்றிணைக்கு திருமால், குறுந்தொகை இந்த நூலுக்கு முருகன், மீதி எல்லா நூல்களுக்குமே சிவனை முதல் கடவுளாக கொண்டு தான் கடவுள் வாழ்த்து பாடியிருப்பாங்க. அடுத்த நூல் பாருங்கள் கலித்தொகை. இதில் மொத்தம் 150 பாடல்கள் இருக்குது. இதுவும் ஒரு அகம் சார்ந்த நூல் தான். இதில் கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் நல்லந்துவனார். எல்லா நூல்களுக்குமே பாரதம் பாடிய பெருந்தேவனார் வருவாங்க, இதுக்கு மட்டும் நல்லந்துவனார். அடுத்து இந்த நூலை தொகுத்தவரும் நல்லந்துவனார் தான். கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவரும் நல்லந்துவனார் தான், தொகுத்தவரும் நல்ல. அகநானூறுலையும் 400 பாடல்கள் இருக்குது. இதுவும் ஒரு அகம் சார்ந்த நூல். இந்த நூலை தொகுத்தவர் உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இதில் அடியெல்லை வந்து 13லேருந்து 31 அடி வரைக்கும் இருக்குது. இப்போ இதிலலாம் நான் அடியெல்லை கொடுக்கல, ஏன்னா புத்தகத்திலேயே கொடுக்கல. நான் வந்து இது எல்லாமே தேவிரா புக் இருக்கும், அவரோட புக்கை பேஸ் பண்ணி தான் இந்த இதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்கள் பதிற்று பத்து. பதிற்று பத்தில் மொத்தம் 100 பாடல்கள் இருக்குது. இது ஒரு புறம் சார்ந்த நூல். மொத்தம் இதில் வந்து 5 நூல்கள் அகம் சார்ந்த நூல்களாக இருக்கும், 2 நூல்கள் புறம் சார்ந்த நூல்களாக இருக்கும். ஒரே ஒரு நூல் மட்டும் அகப்பொருள் புறப்பொருள் ரெண்டை பற்றியும் பேசும். இப்போ இதில் பாருங்கள் பதிற்று பத்தில் வந்து மொத்தம் 10 பத்துகள் இருக்குது. அதுதான் பதிற்று பத்து. இதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல. மற்ற பத்துக்கள் எல்லாமே அதில் பாட்டுடை தலைவன் யார், அதை பாடியவர் புலவர் அவங்கெல்லாம் யாருன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், முதல் பத்து நமக்கு கிடைக்கல. ரெண்டாவது பத்து, இந்த ரெண்டாவது பத்தோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இதை பாடியவர் குமட்டூர் கண்ணனார். இது எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா பதிற்று பத்தில் இரண்டாம் பத்தோட பாட்டுடை தலைவன் யார், இல்லை இரண்டாம் பத்தை பாடியவர் யார். ஒரு தடவை மேட்சிங்காகவே கேட்டிருந்தாங்க. இந்த சைடு பாட்டுடை தலைவனும் இந்த சைடு பத்துக்களும் கொடுத்து இரண்டாம் பத்து யார், ஏழாம் பத்து யார், எட்டாம் பத்து யார் அப்படின்னு கொஷின்ஸ் வந்திருந்தது. அடுத்து மூன்றாம் பத்து யாருங்க? மூன்றாம் பத்து இதோட பாட்டுடை தலைவன் பல்யானை செல்கெழுகுட்டுவன். இதை பாடியவர் பாலை கௌதமனார். அடுத்து நான்காம் பத்து இதோட பாட்டுடை தலைவன் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். இதை பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். நீங்கள் ஏதாவது கீவேர்ட் வச்சு படிங்க, இல்லைன்னா உங்களுக்கு மறந்து போயிடும். அடுத்து ஐந்தாம் பத்து இதோட பாட்டுடை தலைவன் கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன். இதை பாடிய புலவர் பரணர். ஆறாம் பத்து இதோட பாட்டுடை தலைவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். இதோட புலவர் காக்கை பாடினியார். அடுத்து ஏழாம் பத்து இதோட பாட்டுடை தலைவன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். இதை பாடின புலவர் கபிலர். அடுத்து எட்டாம் பத்து இதோட பாட்டுடை தலைவன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. இவரை பாடின புலவர் வந்து அரிசில் கிழார். அடுத்து ஒன்பதாம் பத்து இதோட பாட்டுடை தலைவன் இளஞ்சேரல் இரும்பொறை. இதை பாடிய புலவர் வந்து பெருங்குன்றூர் கிழார்.
அடுத்து பரிபாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பரிபாடல் மட்டும்தான் அகம் புறம் ரெண்டும் சார்ந்த நூல். இப்போ இதில் அடியெல்லை வந்து நமக்கு 25லேருந்து 400 அடிகள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பொருள் கலவை நூல் அப்படின்னும் இது சிறப்பித்து அழைக்கப்படும். சிறப்பு பெயர்கள்லாம் நம்ம இன்னொரு வீடியோஸில் பார்ப்போம். இப்போ இதில் வந்து தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அது தெரியணுன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து புறநானூறு, இதில் 400 பாடல்கள் இருக்கும், பேர்லேயே இருக்குது. இது ஒரு புறம் சார்ந்த நூல். அப்போ நம்ம இதில் என்னென்ன படிச்சிட்டோம்? தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், இதில் அடிவரையறை எது இதில் கேட்பாங்க, கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் யார், அகப்பொருள் நூல் எது, புறப்பொருள் நூல் எது, அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுன்னு எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோலேயே பார்த்துட்டோம். இப்போ இது பாருங்கள், இது வந்து நமக்கு 12th புக்கில் இப்படியே கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஐங்குறுநூறு வந்து ஐங்குறுநூறுலையும் திணைகள் இருக்கும், இது கலித்தொகை அதுலேயும் திணைகள் இருக்கும். இப்போ ஐங்குறு பாருங்கள், இதில் அடிவரையறை 3லேருந்து 6 அடி வரைக்கும். கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார், தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இது வந்து நம்ம புது samacheer kalvi புத்தகத்தில் 11th புத்தகத்தில் இருக்குது, 11th இல்லை 12th புத்தகத்தில் இருக்குது. குறிஞ்சி திணை கபிலர் பாடியிருக்காங்க, முல்லைத்திணை பேயனார், மருதத்திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்மூவனார், பாலைத்திணை ஓதலாந்தையார் பாடியிருக்காங்க. ஐங்குறு நூறையும் கலித்தொகை அதில் இருக்கக்கூடிய குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தல் களி, பாலைக்களியையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது, ரெண்டுமே வேறு வேறு பேர் வருவாங்க. அடுத்து இதில் பாருங்கள், இதுவுமே குறுந்தொகை. முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. இது வந்து samacheer kalvi புத்தகத்தில் நான் நூல் நூலாசிரியர்கள்னு உங்களுக்கு வீடியோஸ் நிறைய கொடுத்துருக்கேன், அதிலிருந்து எடுத்திருக்கேன். அப்போ முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் அப்படின்னா என்ன நூல்? குறுந்தொகை. இதில் கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார், தொகுத்தவர் பூரிக்கோ. நம்ம samacheer kalvi பாடப்புத்தகத்தில் வெள்ளி வீதியார் பாடிய 13 பாடல்கள் பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுவும் பாருங்கள், இதுவும் சமச்சீர் புத்தகத்தில் கொடுத்தது தான். நற்றிணை, இதோட அடிவரையறை 9லேருந்து 12 வரைக்கும் 400 பாடல்கள் இருக்குது. இதில் கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது கலித்தொகைக்கு மட்டும்தான் நல்லந்துவனார் வரும் கடவுள் வாழ்த்து, மீதி எல்லாத்துக்குமே பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நம்ம பாடப்பகுதியில் வந்து போதனார் பாடிய 110வது பாடல் நமக்கு வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 8 தொகை நூல்களில் பேசிக் எல்லாமே பார்த்துட்டோம். அதோட சிறப்பு பெயர்கள் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் 8 தொகை அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்து படிக்கிறீங்கன்னா 8 தொகையில் samacheer kalvi புத்தகத்தில் நிறைய புறநானூர்லேருந்து பாடல் இருக்கும், அகநானூரில் பாடல் இருக்கும், நற்றிணை, இது மாதிரி நிறைய இதுலேருந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் உள்ள செய்யுள் லைன்ஸ், அதில் உள்ள ஆசிரியர்கள், இது மாதிரி அதோட அடிவரையறை என்ன, தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், இதெல்லாம் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோவை